வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம கோல்டு ரேலியை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இந்த பக்கம் சைலண்ட்டாக மார்க்கெட்லேயும் ஒரு சின்ன ரேலி ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி மார்க்கெட் எவ்வளோ தூரம் கொஞ்சம் சஃபர் ஆகிட்டு இருந்ததோ அதை தாண்டி மார்க்கெட் வந்து இந்த twenty five thousand twenty five thousand five hundred அப்படிங்கிற பெஞ்ச் மார்க்ஸ் எல்லாம் கிராஸ் பண்ணி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஓவராலாக இப்போ ஈக்விட்டியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது சார்?
ஈக்விட்டி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு மொமெண்டம் இருக்குது. லாஸ்ட் ஒரு ஃபியூ டேஸ் வந்து ஒரு நல்ல ஒரு மொமெண்டம் இருக்குது. ஒன் வீக்காக பார்த்தோன்னா எஃப்ஐஎஸ் கொஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க. எஃப்ஐஎஸ் நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ஒரு ஒன் வீக்காக கொஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு பாசிட்டிவ் நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். அண்ட் ஓவரால் லாஸ்ட் ஒரு ஒன் இயர் லல்னஸ் பார்த்துட்டோம். ஸோ சம்வேர் அது வந்து கொஞ்சம் ஒரு திருப்பி ஒரு ரிட்டர்ன் கொடுக்கணும். அதனால் இந்த இந்த ஒரு மொமெண்டம் கொஞ்சம் நல்லாவே தெரியுது இந்த இதில். There could be இன்னும் சம் மொமெண்டம், இன்னும் கொஞ்சம் மொமெண்டம் இருக்கலாம்.
இந்த மொமெண்டம்க்கு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ரீசன்ஸ் இருக்கா சார்? ஏன்னா ஃபெஸ்டிவ் சீசன் வருது, நிறைய பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க, இதெல்லாம் கூட ரீசனாக இருக்குமா இல்லை பேசிக்காக என்ன இருக்கும்?
அதாவது ஃபெஸ்டிவ் சீசன்றது வந்து ஒரு சீசனல் ஃபேக்டர் ஆக்சுவலி. அது வந்து இப்போது சீசனலி ஒரு கன்சப்ஷன் நல்லா இருக்குது அப்படின்னா அது ஒரு twenty to thirty percent kind of factor. But fundamental factors வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜிடிபி க்ரோத் பெட்டராக இருக்கும் அப்படின்னா ஸ்டில் இன்னும் இந்தியா ஒரு நல்ல ஒரு டெஸ்டினேஷன். ஜிடிபி க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு அளவுக்கு க்ரோத் இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ ரீசெண்ட் ஒரு ப்ரோ க்ரோத் இனிஷியேட்டிவ்ஸ்ன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த இதில் வந்து இப்போது டேக்ஸ் கட் ஆகட்டும் இல்லை இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆகட்டும், இந்த விஷயங்களும் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேக்டர். ஸோ இது எங்கேயாவது ஒரு நாளைக்கு வந்து டிரான்ஸ்லேட் ஆகணும். ஸோ ஜென்ரலாக ஒரு ரேட் கட்டோ இல்லை ஒரு டேக்ஸ் கட்டோ வந்ததுன்னா அது ஒரு ஃபியூ குவார்ட்டர்ஸில் வந்து அது நம்பர்ஸில் தெரிய வரும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ குவார்ட்டர்ஸில் நம்பர்ஸில் தெரிய வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் stock market எப்பயுமே முன்னாடியே டிஸ்கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ஸோ அந்த விஷயங்களை முன்னாடியே டிஸ்கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாவது அந்த டேரிஃப் டேரிஃப் அப்படின்னும் போது புலி வருது புலி வருதுன்ற மாதிரி ஒரு ஒரு விஷயம் ரொம்ப வந்தது, டேரிஃப் வந்தது, எவ்ரி திங் is okay. இப்போ இன்னும் டேரிஃபை போட்டாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க ஆக்சுவலி. ஸோ அதனால் டேரிஃப் ஒரு பெரிய ஒரு கன்சர்னாக இன்றைக்கி தெரியலை. இன்றைக்கி க்ரோத்தை பற்றி இன்வெஸ்டர்ஸ் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ரீசெண்டாக B S E கொடுத்துருக்கிற ஒரு டேட்டாவில் லிஸ்டட் stocks எல்லாமே ஒன் இயர் ஹையில் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இது ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டை பாசிட்டிவ் பபிளை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்லை இது ஒரு நீஜர்க் ரியாக்ஷன் மாதிரி தான் நடந்துட்டு இருக்கா சார்?
சி ஆக்சுவலி வந்து ஓவரால் மார்க்கெட் கேபிடலைசேஷன் ஹையஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து நம்ம பார்த்தோன்னா ஓவரால் மார்க்கெட் கேபிடலைசேஷன் ரொம்ப அதிகமாக ஏறி இருக்குது.
ஓகே.
அதுதான் அந்த டேட்டா வந்து மீன் பண்ணுது. பட் அது த்ரூ அவுட் செக்மெண்ட்ஸில் ஏறின மாதிரி தெரியல. மீன்ஸ் வந்து இப்போ மிட் கேப் ஆகட்டும் ஸ்மால் கேப் இன்னும் ஸ்டில் வந்து அந்த பழைய பீக்கை தொடலை. லார்ஜ் கேப் சிலதெல்லாம் வந்து வந்துடுச்சு, பழைய பீக்குக்கு பக்கத்தில் வந்துட்டோம். பட் வந்து இன்னும் மிட் அண்ட் ஸ்மால் கேப்ஸில் கொஞ்சம் அந்த ஒரு பெயின் இருக்க தான் செய்யுது.
மார்க்கெட்டோட வேல்யூவேஷன், இப்போ மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் எப்படி இருக்கு, இது வேல்யூவேஷனை எப்படி அசஸ் பண்ணுறாங்க சார்?
சி மார்க்கெட் வேல்யூவேஷன் நீங்கள் நிறைய டைமென்ஷன்ஸில் பார்க்கலாம். இப்போ பார்த்தோன்னா பி ரேஷியோ ஒரு காமன் டைமென்ஷன். இன்றைக்கி வந்து ஒரு டுவெண்ட்டி டூ அண்ட் ஆஃப் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம லாங் டேர்ம் ஆவரேஜ் வந்து ஒரு டுவெண்ட்டி. ஸோ நம்ம அதோட கொஞ்சம் லாங் டேர்ம் ஆவரேஜோட கொஞ்சம் ஹையஸ்ட் ஹையர் லெவலில் தான் இருக்கிறோம். அதான் ரொம்ப ஓவர் வேல்யூடாக கேட்டோன்னா ரொம்ப ஓவர் வேல்யூடு கிடையாது. ப்ரொவைடட் நமக்கு க்ரோத்தோ ஏர்னிங்ஸோ வந்ததுன்னா இந்த லெவல் சஸ்டைனபிள் தான். ஒருவேளை க்ரோத்தோ ஏர்னிங்ஸோ வராமல் அது டிலே ஆச்சுன்னா இந்த லெவல்ஸ் வந்து கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து we are also depend, நம்ம ப்ராடர் மார்க்கெட்ஸ் வந்து குளோபல் மார்க்கெட்டையும் டிபெண்ட் பண்ணி இருக்குது. ஸோ குளோபல் மார்க்கெட்டில் ஏதாவது கரெக்ஷன் வந்ததுனாலும் அது வந்து இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. இப்போ குளோபல் மார்க்கெட் ஓவர் வேல்யூடான்னு கேட்டோன்னா சில மார்க்கெட்ஸ் எல்லாம் ரொம்பவே ஓவர் வேல்யூட்.
ஓகே, அப்போ இந்தியன் மார்க்கெட்டில் இப்போ புதுசாக இன்வெஸ்டர் உள்ளே வரதுக்கான ஸ்கோப் இருக்கா சார்?
தாராளமாக அவங்க இப்போவும் பண்ணலாம். இப்போவும் ஒன்றும் இது இல்லை. நான் சொன்ன மாதிரி இந்த ரேட் கட்ஸு இல்லை வந்து இந்த டேக்ஸ் கட்ஸு, ஓவரால் கன்சம்ஷன், இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு டூ குவார்ட்டர்ஸ் மேக்ஸிமம் அதில் வந்து உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ரிஸ்க்குன்றது திருப்பி வேறு ஏதாவது குளோபல் அன்சர்டன்டிஸ் வரலாம் அப்படின்ற ஒரு ரிஸ்கே தவிர மற்றபடி பர்சே இப்போ நம்ம ஒரு கரெக்ஷன் ஃபேஸை பார்த்துட்டோம். இன்னும் ஒரு ஃபியூ மந்த்ஸ் கரெக்ஷன் ஃபேஸை பார்த்தோம்னாலும் we will know start no gaining. அதுதான் ஒரு ஒரு ஐடியா. இந்த மார்க்கெட்டில் தாராளமாக என்டர் பண்ணலாம். கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்கிறவங்க ஸ்டாகர்ட் மேனரில் என்டர் பண்ணலாம். ஸோ அது வந்து ரொம்ப நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும்.
மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த செப்டம்பரில் ஆரம்பித்து இந்த செப்டம்பரை நம்ம கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கோம். இன்னுமே ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணலை. ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸ் மார்க்கெட்டில் இருக்கா? என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தால் மார்க்கெட் திருப்பியும் அந்த பீக்கை அட்டைன் பண்ணும் சார்?
சி இப்போ வந்து நமக்கு அந்த ஆல் டைம் ஹைக்கு வந்து இன்னும் ஜஸ்ட் இன்னும் ஒரு டூ த்ரீ பர்சன்ட்னு நினைக்கிறேன், not more than three percent. So அந்த லெவலுக்கு வந்துட்டோம் நம்ம. இப்போது இண்டெக்ஸ் லெவலில் பர்சே sensex ஆகட்டும் இல்லை வந்து nifty ஆகட்டும் ஒரு த்ரீ பர்சன்ட்டில் we will no reach that thing. அது வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒரு வீக்லேயே கூட வந்துடலாம். அது வந்து நம்ம பெருசாக இது பண்ண முடியாது. பட் அதுலேருந்து சஸ்டைனபிளாக இருக்குமா அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கு வேண்டிய நீட்ஸ் என்னென்னா டெஃபினட்டாக க்ரோத் ஏர்னிங்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகணும். இப்போது ரீசெண்டாக வந்து குவார்ட்டர் இன் குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்துட்டுருக்கு. ஆனால் ஒரு மிக்சட் பேக்காக இருக்குது. ரொம்ப வந்து இப்போ வரைக்கும் வந்திருக்க ரிசல்ட்ஸ் வந்து சில கம்பெனிஸ் நல்லா பண்ணியிருக்கு, சில கம்பெனிஸ் வந்து not no up to the expectation. இன்னும் நிறைய கம்பெனியோட ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்துட்ருக்கோம், பெரிய பெரிய கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ வந்திருக்கிறது வந்து மிக்சட் பேக்காக இருக்குது. பட் இன்னும் சில செக்மெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அப்புறம் எஃப்ஐஐஸ் நம்ம மார்க்கெட் தொடர்ந்து கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலை, அண்டர் பெர்ஃபார்மன்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எஃப்ஐஐஸ் இந்தியன் மார்க்கெட்டை விற்றுட்டு வெளியில் போகிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். எஃப்ஐஐஸோட பெர்ஃபார்மன்ஸ் இப்போ எப்படி நடந்துட்டு இருக்கு சார்?
சி எஃப்ஐஐஸ் இப்போ வந்து ஏப்ரல்லேருந்து பார்த்தோன்னா they bought something. But overall இந்த வருஷம்னு பார்த்தோன்னா they sold heavily. இந்தியாவை வந்து நல்லாவே சேல் பண்ணியிருக்காங்க.
ஓகே
மீன்ஸ் வந்து ஜனவரிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எடுத்து பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டூ லேக் க்ரோர்ஸ் வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட எஃபெக்ட் வந்து இருந்தது. பட் அதை வந்து மிட்டிகேட் பண்ணது வந்து நம்மளுடைய D I I inflows.
Okay.
So D I I inflows வந்து அது ஓரளவுக்கு மிட்டிகேட் பண்ணி அந்த அளவுக்கு ஃபால் இல்லாமல் பார்த்துச்சு. அதனால தான் உங்களுக்கு ஃப்ளாட் ரிட்டர்ன்ஸ் ஒரு வருஷத்தில் பார்த்தோம்னா பெருசாக நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. மைனஸ் டூவோ மைனஸ் த்ரீயோன்னு சொன்னோன்னா it is almost flat தான். அதனால ஒரு டிஐஐயோட சப்போர்ட் இருந்ததுனால எஃப்ஐஐஸை மிட்டிகேட் பண்ண முடிஞ்சது.
இப்படி டிஐஎஸ் வந்து எஃப்ஐஎஸ் வெளியில போறதை மிட்டிகேட் பண்றாங்க அப்படின்னா இது மார்க்கெட்டுக்கு நம்ம ஸ்ட்ரென்த் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா, இல்ல எஃப்ஐஎஸ் உள்ள வரலையே அப்படிங்கிறதுனால இது ஒரு வீக்னஸ்னு புரிஞ்சுக்கிறதா சார்?
இல்லை, டிஐஐஸ்னு வந்து நம்ம செல்ஃப் ரிலையன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. இப்போது கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தோன்னா எனக்கு டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஒரு இதை வந்து நினைவாக சொல்லலாம். அப்போ வந்து இந்த கியூஇ ஃபேஸ் எண்டு எண்ட் ஆகி டேப்பர் டேண்ட்ரம்னு ஒரு ஒரு விஷயம் நடந்தது. உடனே மார்க்கெட் வந்து பத்து பர்சன்ட் விழுந்தது. அந்த விஷயத்தை ஆரம்பித்த உடனே வந்து கியூஇ வந்து அன்வைண்ட் ஆகுதுன்னு சொன்ன உடனே வந்து பத்து பர்சன்ட் விழுந்தது.
ஓகே
எஃப்ஐஎஸ் டக்குன்னு புல் பண்ணாங்க. இது வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து எஃப்ஐஎஸ் அந்த அளவுக்கு புல் பண்ணினாலும் நம்ம வித்ஸ்டாண்ட் ஆகிறோம். எதுக்கு அப்படின்னா இந்த டிஐயோட பார்ட்டிசிபேஷன். இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்டோ இல்லை ரீட்டைலோ sip பார்ட்டிசிபேஷனே வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தை கொடுத்துட்ருக்கு. ரெண்டாவது இன்றைக்கி வந்து ஹோல்டிங், மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஹோல்டிங்கை பார்த்தோன்னா எஃப்ஐஎஸ் வந்து ஓரளவுக்கு ஒரு லார்ஜ் செக்மெண்ட்டாக இருந்தாங்க. இன்றைக்கும் ஒரு பெரிய செக்மெண்ட் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி செக்மெண்ட்டில் அவங்க வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட்டில் இருக்காங்க. டிஐஎஸ் பார்த்தோன்னா sixteen point nine means D I I S வந்து எஃப்ஐஎஸை எட்ஜ் பண்ணியிருக்காங்க.
okay.
ஸோ இதுவே ஒரு பெரிய ஒரு ஃபேக்டர். இதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு டிஐஐயோட பார்ட்டிசிபேஷன் இருந்ததில்லை. இப்போது டிஐ வந்து ஓரளவுக்கு எஃப்ஐஐயோட கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
பட் டிஐயோட பார்ட்டிசிபேஷன் இந்த அளவுக்கு அதிகமாகுது, இல்லை எஃப்ஐஐஸை ஓவர்டேக் பண்றது இந்தியா அஸ் அ கண்ட்ரியா நமக்கு ஒரு ஒரு செட்பேக் இல்லையா சார்? ஏன்னா ஏதாவது லாஸ் வருது, மார்க்கெட் டவுன் ஆகுதுன்னா மொத்தமா இந்தியா தானே பியர் பண்ணணும்.
சி மொத்தமாக இயர் பியர் பண்ணணும். அதே நேரத்தில் நீங்கள் கொரோலரி பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட ப்ராஃபிட்ஸ் எல்லாம் மொத்தமாக எஃப்ஐக்கு தானே போயிட்டு இருந்தது.
ஓகே.
ஸோ இந்தியன் இன்வெஸ்டர்ஸ்க்கு அந்த ப்ராஃபிட் இல்லாமல் இருந்தது இல்லையா? ஸோ இப்போது இப்போ நம்ம நம்ம ரீட்டைலோ இல்லை நம்ம இதுலேயோ வந்து தேர்னும் இப்போ மியூச்சுவல் ஃபண்டுன்றது ஒரு இன்ஸ்டியூஷன். பட் இன்ஸ்டியூஷன்ன்றது வந்து அப்படியே ச ஸ்டாண்டலோனாக பார்க்க முடியாது. ஏன்னா வந்து நிறைய இண்டிவிஜுவல்ஸ் சேர்ந்தது தான் ஒரு இன்ஸ்டியூஷன். அப்போ வந்து நம்ம நீங்களும் நானும் போடக்கூடிய அந்த sip கூட இன்றைக்கி அதை மார்க்கெட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதனால் வந்து we are getting strengthen. நம்மளோட இது வந்து ரொம்ப ப்ராடன் ஆகிட்டுருக்கு. Okay, capital flows matter. Okay, அது வந்து எஃப்டிஐயாக வரும்போது it matters. FII வரும்போது இது வந்து ரொம்ப பெரிய ஒரு இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய செக்மெண்ட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம டிஐஎஸ் ஃப்ளோவே வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு பேலன்ஸை கொடுத்துட்டு.
அடுத்தது ஐபிஓ செக்மெண்ட். இப்போ நிறைய கம்பெனிஸ் வந்து ஐபிஓல லிஸ்ட் ஆக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மார்க்கெட் ஹிஸ்டாரிக்கலாக பெரிய அமௌண்ட்டை நாங்கள் காயின் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நிறைய ஐபிஓஸ் அடுத்தடுத்து லைன் அப்பில் இருக்கிறது நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு க்ரீன் சிக்னல் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இது என்ன உணர்த்துது சார்?
சி ஐபிஓஸ் வந்து ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து நிறைய நேரம் வந்து ஐபிஓஸ் வந்து மார்க்கெட் பீக்குக்கு போகும்போது தான் நிறைய ஐபிஓஸ் வரும். இது வந்து ட்ரெடிஷ்னலாக நம்ம பார்த்துட்ருக்க ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இப்போது நிறைய கம்பெனிஸும் வந்து they are no planning to list. Positive side பார்த்தோன்னா they are no trying to no list and no நிறைய பேரை ஹோல்ட் இன்வால்வ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து அது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். இப்போ ரீசெண்டாக வந்து ஐபிஓஸ் கூட வந்து நிறைய வராதுன்னு நினச்சிட்டு இருந்த கம்பெனிஸ் கூட இப்போ ஐபிஓ வந்திருக்கு. அப்போது நம்ம வந்து ஆஸ் அ இன்வெஸ்டராக நம்ம அந்த ஐபிஓஸ்லலாம் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். பட் ஒரு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, சில நேரத்தில் ஃப்ரென்சி வந்து செட் ஆகும், ரொம்ப வந்து ஒரு பபுள் மாதிரி போயிடும் அந்த ஒரு விஷயம். அதனால் எல்லா ஐபிஓவும் எல்லாருக்குமே நல்லது கிடையாது. ஓரளவுக்கு வேல்யூவேஷன் நல்லா இருந்தது அப்படின்னா அந்த ஐபிஓஸில் தாராளமாக வந்து கன்சிடர் பண்ணலாம். நல்ல குவாலிட்டி கம்பெனியை கன்சிடர் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லது.
இப்போ யூஎஸ்ல இருந்து கொடுக்குற ப்ரெஷராக இருக்கட்டும், இல்லை சைனாக்கும் யூஎஸ்க்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கிற அந்த ட்ரேட் டென்ஷன்ஸாக இருக்கட்டும், எதுவுமே இன்னும் கூல் டவுன் ஆகலை. ஆனாலும் மார்க்கெட் வந்து இதெல்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட் காமிக்குது அப்படின்னா இந்த த்ரெட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு, இல்லை இந்த த்ரெட்டெல்லாம் மார்க்கெட் அப்சர்வ் பண்ணலை அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்லை அந்த த்ரெட்டெல்லாம் ஸ்டில் இருக்கு அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணுமா சார்?
சரி, த்ரெட்டு இருக்க தான் செய்யுது. த்ரெட்டு வந்து இன்னும் மாறலை.
ஓகே
த்ரெட்டு நீங்கள் ரைட்டாக சொன்ன மாதிரி டெஃபினட்டாக வந்து த்ரெட்டு இருக்குது. ஆனால் என்னென்னா நம்ம வந்து ஓரளவுக்கு அதை வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே
ஸோ இன்றைக்கி லெவலில் வந்து அந்த இதை வந்து ஓரளவுக்கு என்ன என்ன இம்பேக்ட் இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அது ஒரு அளவுக்கு நமக்கு வந்து ஆஸ் எ இன்வெஸ்டர் நமக்கு தெரியுது. இப்போ இதை தவிர வேறு ஏதாவது இம்பேக்ட் வந்தது அப்படின்னா அது ஒரு பெரிய த்ரெட்டாக இருக்கலாமே தவிர, பட் ஆல்ரெடி நோன் ஃபேக்டர்ஸ் வந்து மார்க்கெட் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிடுச்சு.
மார்க்கெட் நம்ம ஃபஸ்ட்டே பேசின மாதிரி ஆல் டைம் ஹையை இன்னும் பிரேக் பண்ணலை, அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இன்னும் என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம், ஏன்னா நமக்கு ஜிஎஸ்டி டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸில் வந்து டேக்ஸை கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு அந்த மாதிரியான பாசிட்டிவ் அவுட்கம்க்கு சப்போர்ட் பண்ணுமா? இன்னும் மார்க்கெட்க்கு என்னென்ன நீட்ஸ் இருக்குது சார்?
சி மெயினாக வந்து இப்போது நமக்கு வந்து இந்த rate cut first of all no monetary பாலிசியில் வந்து ரேட் கட் வந்து வர ஆரம்பிச்சது. ஸோ இப்போ பாரோவிங் காஸ்ட் வந்து பெட்டர் ஆகிட்டுருக்கு. அது வந்து மானிட்ரி பாலிசி சைட்லேருந்து வந்தது. கவர்மெண்ட் சைட்லேருந்து நீங்கள் சொன்ன மாதிரி சம் ஃபிஸ்கல் பூஸ்ட் வந்தது. ஒன்று வந்து ஜிஎஸ்டி ரேஷனலைசேஷன் நடந்தது. இது வந்து நம்ம டேக்ஸ் கட்டு கொஞ்சம் நடந்தது. அண்ட் அவங்களும் வந்து இந்த எம்ப்ளாயீஸ் கையில் வந்து இப்போது ரயில்வே எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு ஸ்பெஷல் போனஸ் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி டிஸ்போசபிள் இன்கம்மை அவங்களும் கொடுக்கறதுக்கு வந்து அவங்க சைட்லேருந்தும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா ஒரு காமன் மேனுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டிஸ்போசபிள் இன்கம் வர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து கூட்டிகிட்டு இருக்கு. ஸோ அப்போது அது வந்து ஸ்பெண்டிங்கில் நிச்சயமாக ரிஃப்ளெக்ட் ஆகும். இது வரைக்கும் நமக்கு ஸ்பெண்டிங் பெருசாக தெரியல. இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் டிமாண்டும் வந்து கொஞ்சம் எர்லியராக இருக்கிறதுனால இப்போ அடுத்த மாதம் தான் நமக்கு இதோட நம்பர்ஸ் தெரியும். கொஞ்சம் ஏர்லியராக வந்திருக்கிறதுனால எந்த அளவுக்கு இம்பேக்ட் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னாலே ஓரளவுக்கு தெரிய வரும். பட் இப்போதைக்கு டிமாண்ட் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்றத நம்ம கேள்விப்படுறோம்.
ஈக்விட்டி மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத பேசிட்டோம். இன்னொரு பக்கம் இப்போ கமாடிட்டியை டச் பண்ணாமல் நம்மளால ஒரு விஷயத்தை கன்க்ளூடே பண்ண முடியல. கோல்டு அண்ட் சில்வர் அந்த அளவுக்கு ஒரு ரேலியை காமிச்சிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு கூட புது ஹையை பிரேக் பண்ணியிருக்கு. டுவெல் தௌசண்ட் அப்படிங்கிற பெஞ்ச் மார்க் நம்பரையும் உடச்சிருக்கு twenty two carat gold. So கமாடிட்டியில் என்ன நடந்துட்டு இருக்கு? கோல்டு ஏன் இவ்வளோ பெரிய ரேலியை கொடுத்துட்டு இருக்கு சார்?
சரி, கோல்டு நிறைய பேசியிருப்பாங்க. இப்போ வந்து நிறைய விஷயங்கள் என்னென்னா, இப்போது ஒன்று சென்ட்ரல் பேங்க் சப்போர்ட்லேருந்து இப்போ இன்ஸ்டிடியூஷனல் சப்போர்ட் வர ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாவது வந்து அது ஒரு பாசிட்டிவ் சைடு. அண்டு ரொம்ப வருஷமாக ஏறாத ஒரு அசெட் கிளாஸு, நிறைய இன்வெஸ்டரோட போர்ட்ஃபோலியோ இல்லாத asset class, ignored asset class, இந்த மாதிரி தியரிஸ் எல்லாம் நம்ம நிறைய படிக்கிறோம். பட் ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் என்ன அப்படின்னா central bank support.
Okay
So கோல்டை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் பேங்க் சப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. இப்போ லாஸ்ட் மந்த்தும் சைனா வந்து அக்வயர் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அது தவிர நிறைய கண்ட்ரீஸும் அவங்களும் வந்து கோல்டை அக்வயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Even at the prices last month data வந்து அதுதான் சொல்லியிருக்கு. ஸோ இந்த மாதத்து டேட்டா வந்து என்ன சொல்லுதுன்னு தெரியல. பட் வந்து ஒரு லெவலுக்கு வந்து டீடாலரைசேஷன் நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ ஒரு ஆல்டர்னேட் கரன்சி அப்படின்றது வந்து ஒரு ஒரு கொஸ்டின் மார்க்கு. அந்த இடத்த வந்து கோல்டு வந்து ஃபில் பண்ணிகிட்ருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். சில்வரை பொறுத்த வரைக்கும் இண்டஸ்ட்ரியல் மெட்டல், இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் எவ்வளோலாம் இருக்கோ அந்த நேரத்தை வந்து சில்வர் வந்து டெஃபினட்டாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணும். இன்றைக்கி வந்து இப்போது இவி ஆகட்டும், இல்லை வந்து க்ரீன் எனர்ஜி ஆகட்டும், இல்லை மற்ற செமிகண்டக்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சில்வர் இருக்குது. பட் என்ன நடக்கலாம் அப்படின்னா, சில்வர் வந்து டெஃபிசிட்டு மேனுஃபேக்சரிங் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்ற டேட்டாவை படிக்கிறோம். பட் டெக்னாலஜி வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டு. ஸோ ஒரு இடத்துல டெஃபிசிட் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஏதாவது ஒரு டெக்னாலஜி வரலாம். வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அதுக்கு வந்து சில்வரை கம்மியாக கன்சூம் பண் கன்ச கன்சம் கன்சியூம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஒரு விஷயம் வரலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரேக் த்ரூ வந்தது அப்படின்னா சடனாக வந்து அந்த டிமாண்டு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே
ஸோ இந்த மாதிரி அட்வான்ஸ்மெண்ட் யாருக்குமே தெரியாது. ஏன்னா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ சடன்லி ஏதோ ஒரு நியூ ஒரு விஷயம் வந்தது, ஒரு பிரேக் த்ரூ வந்தது அப்படின்னா டெஃபினட்டாக வந்து அது வந்து மார்க்கெட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ அந்த நேரத்தில் இருக்கலாம். பட் டேட்டா என்ன சொல்லுதுன்னா, இன்னும் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு டிமாண்ட் இருக்குது அப்படின்றது வந்து டேட்டா வந்து இன்னமும் சொல்லிகிட்டு இருக்கு.
இந்த டிமாண்டை நம்ம கோல்டு அண்ட் சில்வர் அப்படின்னு நிறுத்திட முடியுமா? இல்லை இன்னும் காப்பர் மாதிரியான மெட்டல்ஸ்க்கும் மொத்த கமாடிட்டி செக்மெண்ட்டுக்குள்ளேயுமே இது பெரு பெரிய அளவில் நடக்குமா சார்?
சி அதாவது ஒரு மெட்டீரியல் மெட்டல் வந்து இப்போ ப்ரிஷியஸ் மெட்டல் ரெண்டுமே வந்து போயிட்டுருக்கு. Gold definitely a precious metal, இது வந்து இண்டஸ்ட்ரியல் மெட்டல்னு சொல்லலாம். ஸோ இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி காப்பர் அதெல்லாம் கூட வந்து இண்டஸ்ட்ரியல் யூஸ்க்கு இருக்கக்கூடிய மெட்டல். பட் அது இம்ப்ரூவ் ஆகணுன்னா ஓவரால் எக்கானமி இம்ப்ரூவ் ஆகணும்.
ஓகே
இப்போது இப்போ யூஎஸில் வந்து ரேட் கட்ஸ் நம்ம கேள்விப்படுறோம். ஒரு ரேட் கட் நடந்திருக்கு, இன்னும் ரெண்டு ரேட் கட் நடக்கலாம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஒருவேளை அதை வந்து அங்கே வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெக்கவரியை கொடுத்தது அப்படின்னா டெஃபினெட்லி நிறைய யூனிட்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகலாம். பட் அதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் என்னென்னா டேரிஃப் அகைன் இன்னும் எல்லாருக்குமே அது கிடைக்குமா அப்படின்றது தெரியாது. But overall industrial demand improve ஆச்சுன்னா டெஃபினட்டாக இருக்கும். பட் ஆஸ் ஆஃப் நோ ஒரு ஸ்லகிஷ்னஸ் குளோபலில் டெஃபினட்டாக இருக்குது. ஸோ இந்த இது வந்து எல்லா மெட்டல்ஸ்லேயும் எல்லா கமாடிட்டிஸ்லேயும் தொடரும் அப்படின்றது வந்து ஒரு அதிகமான எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லுவேன்.
ஓகே, இப்போ இருக்கிற சினாரியோவில் ஈக்விட்டி மார்க்கெட்டை கமாடிட்டி அவுட் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது ரொம்ப மாசமாக நடந்துட்டு இருக்கு நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரியான மார்க்கெட் கண்டிஷன் என்ன உணர்த்துது சார்? எப்பயுமே ஈக்விட்டி டவுன் பெர்ஃபார்ம் பண்ணால் அதை அவுட் பெர்ஃபார்ம் பண்ணுமா கமாடிட்டி, இல்லை இது வந்து ஒரு இது வரைக்கும் நடக்காத மாதிரி நடந்துட்டு இருக்கா?
இல்லை, இப்போது எங்கெல்லாம் வந்து ஒரு டென்ஷனோ ஒரு அன்சர்டன்ட்டியோ இருக்கோ அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ப்ரெஷியஸ் மெட்டல்ஸ் ஆர் கோல்டு மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ அது தொடர்ந்து அந்த மாதிரி நேரங்களில் நிறைய நேரங்களில் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ இந்த சைக்கிள்லையும் அதுதான் அதை உணர்த்துது. இப்போ சில்வர் என்ன அப்படின்னா சில்வர் கோல்டு கம்பேரிசன் ஒன்று சொல்லுவோம், இல்லை இண்டஸ்ட்ரியல் டிமாண்டு ரெண்டு விஷயங்களும் வந்து சொல்லிட்டு இருக்கு. பட் வந்து அதனால நம்ம ஈக்விட்டி வந்து கம்ப்ளீட்டாக வந்து டவுன் ஆகிடுச்சுன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி ஈக்விட்டியோட வேல்யூவேஷன் கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டு இருக்கு கம்பேரபிளி. இப்போ இதோட கம்பேர் பண்ண பார்த்தோம்னா ஈக்விட்டி வேல்யூவேஷன் பெட்டர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அஸ் எ இன்வெஸ்டராக நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா நமக்கு எங்கே வேல்யூ ஜோன் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஸோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோல்டு எடுத்திருந்தோம்னா இன்றைக்கி நல்ல ரிட்டர்ன் கிடச்சிரும். இன்றைக்கி நீ இன்றைக்கி கோல்டு வந்து ஒரு வருஷத்தோட ரிட்டர்ன் இவ்வளோ கொடுத்துருக்கு அப்படின்னா யாருக்கு கிடச்சிருக்குன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணதுனால உடனே ஒரு வருஷத்தோட ரிட்டர்ன் அதே மாதிரி இருக்கும் அப்படின்றதெல்லாம் அதோட கரெக்டான ஒரு வியூ கிடையாது. ஸோ அதனால் என்றைக்குமே இன்னிலேருந்து எதில் வேல்யூ ஜோன் இருக்குது அப்படின்றத நம்ம ஒரு இன்வெஸ்டராக உணர்ந்துக்கிட்டோம், அதுக்கேற்ற மாரி நம்மளுடைய அசட் அலோகேஷனை வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய ரிட்டர்ன் வந்து நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
கோல்டு அண்ட் ஈக்விட்டி ரெண்டையுமே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அடுத்தது இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்கிற பெரிய டவுட்டே இப்போ தங்கம் நல்லா ஏறிட்டு இருக்கு, ஆனால் மார்க்கெட்டில் பெருசாக பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. இப்போ நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணுமா ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டு அசெட் கிளாஸை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம எக்ஸ்போஷரை இப்போ எங்கே கொடுக்கணும் சார்?
சி இது இன்வெஸ்டர் வந்து ஒரு ஜென்ரலாக நம்ம பண்ணுறதோட அந்த இன்வெஸ்டரோட பெர்ஸ்பெக்டிவ்ல என்ன என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஸோ ஒரு இன்வெஸ்டர் வந்து ஃபஸ்ட்டு டைம் வராரு, அவருக்கு வந்து கோல்டே இல்லை அப்படின்னா இன்றைக்கும் கோல்டு நல்ல அசட் கிளாஸ் தான், டெஃபினட்டாக வந்து வச்சுக்கணும். பட் ப்ராடராக கொஞ்சம் பயஸ் டுவர்ட்ஸ்னும் ஈக்விட்டி ஃபார் க்ரோத்து, கேபிட்டல் சேஃப்டிக்கு வந்து டெட்டு, பாண்ட்ஸ், டிபெஞ்சர்ஸ் இந்த மாதிரி வச்சுக்கணும். ஹெட்ஜிங் பர்பஸ்க்கு வந்து கோல்டு அண்ட் சில்வர் டெஃபினட்டாக இருக்கணும்.
ஓகே,
ஸோ இந்த மூணுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ எது வந்து அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் அதிக லெவலில் தேவைப்படுது அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் எது தேவைப்படுதோ அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவங்க போர்ட்ஃபோலியோ அமைச்சுக்கிட்டாங்கன்னா டெஃபினட்டாக போர்ட்ஃபோலியோ நல்லாயிருக்கும்.
ஆனால் இந்த போர்ட்ஃபோலியோ அலோகேஷன் நம்ம பேசும்போது மேக்ஸிமம் கோல்டுக்கு ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் அலாட் பண்ணணும் அப்படிங்கிறத சஜஸ்ட் பண்ணுறாங்க நிறைய பேர். ஆனால் இந்த டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நம்ம கம்மியாக பண்ணிட்டோமா, இவ்வளோ பெரிய ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்ருக்கே, நம்ம வந்து fifty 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 equity fifty golden போயிருந்துருக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் இதை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ கோல்டு அலோகேஷனை போர்ட்ஃபோலியோவில் அதிகப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கா?
சி நீங்கள் ரொம்ப அதிகமாக எல்லாம் பண்ண முடியாது. இப்போ வந்து நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறது வந்து டைமிங் மாதிரி ஆகிடும். ரொம்ப வந்து அந்த அளவுக்கு டைமிங் பண்ணி ரொம்ப ப்ராப்பராக வந்து வின் பண்ணவங்க வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
ஓகே
இப்போது கோல்டில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் நான் இப்போ அலோகேஷன் ஒரு வருஷம் முன்னாடி வச்சுருந்தோன்னா நல்லது அப்படின்றது ஒரு தியரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். பட் அது கிடையாது. இன்றைக்கி எது ஐம்பது பர்சன்ட் இருக்கணும் அப்படின்றத நம்ம யோசிக்கணும் இல்லையா டெஃபினட்டாக. ஸோ எது கிராஜுவலாக நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா ஈக்விட்டி டெஃபினட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. சி இப்போ நம்ம லாஸ்ட் டென் இயர் ரிட்டர்ன் எடுத்து பார்த்தோன்னா அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கோல்டு கொடுத்துருக்குன்னு வச்சுக்கோங்க. லாஸ்ட் டென் இயரோட சிஏஜிஆர் சொல்கிறேன். ஈக்விட்டி வந்து fourteen point two or fourteen point three கொடுத்துருக்கோம். So it is not bad. Equity கோல்டோட compare பண்ணும்போது டென் இயர்ஸ் ரிட்டர்ன் வந்து அலோ ஆல்மோஸ்ட் நோ சேம். ஆனால் கோல்டு வந்து ஃப்ரென்சி பீரியடில் இருந்தும் ஈக்விட்டி வந்து அதை மேட்ச் பண்ணியிருக்கு. ஸோ ஈக்விட்டியிலால இழந்தவங்க வந்து ரொம்ப குறைச்சல். அதனால் ஒரு போர்ட்ஃபோலியோ அப்படின்னும் போது எது க்ரோத் ஓரியன்ட் அசெட் கிளாஸ், எது வந்து லாங் டேர்ம் அசெட் கிளாஸ் அப்படின்னு பார்க்கணும். ஸோ நிறைய நேரங்களில் ஒரு பத்து வருஷம் எடுத்தோன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் ஈக்விட்டி அவுட் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம்.
ஓகே.
ஸோ கோல்டு மாதிரி அசெட் கிளாஸஸ் வந்து ஒரு one to two three years, ஒரு டென் இயர் கேப்பில் பார்த்தோன்னா ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸ் தான் பண்ணும். ஸோ அதனால் வந்து எந்த ப்ராபபிலிட்டி எதுக்கு பெட்டராக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுட்டு ஒரு இன்வெஸ்டர் அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணிக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷனில் ஒருத்தங்க ஃப்ரெஷ்ஷாக ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுறாங்க ஸ்க்ராட்ச்லேருந்து அப்படின்னா அலோகேஷன்ஸை எப்படி பிளான் பண்ணலாம் சார்?
சி இன்றைக்கி வந்து அதுதான் நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து எந்த நீடு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ரொம்ப சேஃப்டி ஓரியன்டாக இருந்தாங்கன்னா டெட்டு கொஞ்சம் அதிகமாக இது கொடுங்க. டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸே நிறைய இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணலாம். டெட்டு ஆர் ஆர்பிட்ராஜ் ஆர்னோ கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். கொஞ்சம் ஈக்விட்டி வச்சுட்டு ஒரு ஹெட்ஜிங்காக கோல்டு வச்சுக்கலாம். ஒருவேளை அவங்க போர்ட்ஃபோலியோவே வந்து க்ரோத் ஓரியன்டாக இருக்குது அப்படின்னா ஈக்விட்டியை அதிகப்படுத்துங்க. அண்ட் வந்து கன்சர்வேட்டிவ் ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம். அண்ட் இந்த மாதிரி ஹெட்ஜிங்க்கு வச்சுக்கலாம். ஹெட்ஜிங் எப்போ அதிகமாக தேவைப்படும், இந்த கோல்டோ சில்வரோ எப்போ அதிகமாக தேவைப்படும்னா நீங்கள் டுவெண்ட்டி இருக்கிறது தேர்ட்டி பண்ணலாம். But not at fifty seventy எல்லாம் பண்ணக்கூடாது.
ஓகே.
ப்ரொவைடட் அவங்களுக்கு அந்த ரிஸ்க் அப்படைட் இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க சென் எடுக்கலாமே தவிர செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து போர்ட்ஃபோலியோ கீழே விழுந்துடுச்சுன்னு அப்படின்னா ரெக்கவர் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப வருஷம் ஆகும். Not easy. இப்போ நம்ம லாஸ்ட் சைக்கிளில் பார்த்தப்போ வந்து கோல்டு ரெக்கவர் ஆகிறதுக்கு ஏழு வருஷம் ஆச்சு. அது மாதிரி வந்து திருப்பி ஒரு இதில் மாட்டிக்கூடாது. அதனால் டைவர்சிஃபைடாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஈக்விட்டி அண்ட் கமாடிட்டி ரெண்டுத்தையுமே ஒரு இன்வெஸ்டர் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு நிறைய டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir.
ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.